எனக்கு ஞாபகம் இருக்கிறது, பாஜகவினர் மறந்து போய்விட்டனர். நான் இங்கே மன நிறைவுடன் வந்திருக்கிறேன். இப்பொழுது நான் எடுத்திருக்கும் பாதை நாட்டிற்கானது என்பதை என் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களை உணர வைப்பதற்கும் முன்பாக உணர்ந்தவன் நான். அவர்களுக்கு ஆசை ஒன்றும் காட்டவில்லை. நான் மக்களின் நாளை நமதாக வேண்டும் என்றுதான் சொன்னேன். மக்களின் நாளை நாம் காப்பாற்ற வேண்டும், நாளையை நாம் காப்பாற்ற வேண்டும் என்றேன். அதை காப்பாற்ற வந்த தொண்டர்கள் தான் நாங்கள். உலகின் மிக பெரிய தேர்தல், 97 கோடி பேர் ஓட்டு போட போகிறோம் இந்தியாவில். அவர்கள் நன்றாக யோசித்து ஓட்டு போட வேண்டும். இதற்கு முன்னால் கிட்டத்தட்ட 350 வருடங்களுக்கு முன்னால் அசிரத்தையாக ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு சுயநலத்தில் உறங்கிவிட்டோம். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இறங்கிவிட்டது. அதுக்கு பிறகு 1860ல நான் தான் ராணி நீ தான் அடிமைன்னு சொல்லும் போது பதில் பேச வார்த்தைகள் இல்லை நமக்கு. இப்பொழுதும் நீங்கள் ஏதோ நடக்குது, ஏதோ கையில காசு தர்றாங்க அப்படின்னு குத்தகைக்கு விட்டு விடாதீர்கள் உங்கள் எதிர்காலத்தை. இல்ல, அதை நான் மத்தவங்களுக்கு சொல்லுங்க, என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. ஏன் தெரியுமா? ஏன் சொல்றேன் தெரியுமா? இது நமக்கான தேர்தல். அதனால்தான் இத்தனை கொடிகள் பறக்குது. இந்த கூட்டணி பயத்துல வந்த கூட்டணி இல்ல, எதிர்காலத்தை பற்றிய கவலையில் வந்த கூட்டணி. நான் என்னைக்கு பாரத் ஜோடோ யாத்திரால கலந்துகிட்டேனோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் நானு. அதுல என்ன லாபம் எனக்கு சொல்லுங்க. வேற எத்தனை நடிகர்கள் வந்தாங்க சொல்லுங்க. இங்க எத்தனையோ காங்கிரஸ்காரர்கள் இருப்பீங்க சொல்லுங்க. எத்தனை நடிகர்கள் வந்தாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அங்க செங்கோட்டையில் பேசும் பொழுதே என் மனதில் இந்த கூட்டணி உருவாகிவிட்டது. அது எனக்கான கூட்டணி அல்ல, நமக்கானது, நாட்டுக்கானது. நான் புரியாமல் இருந்தால் என்னென்ன பிழைகள் நடக்கும் என்பதை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதல் முதல்ல டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கப் போகிறோம் என்று சொன்ன போது நானும் பாமரனாக மாறி அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஐயா, கருப்பா ஒரு பறவை விசில் அடிச்சுக்கிட்டு தரையை நோக்கி வருகிறது என்று. கடைசியில விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது பெரிய பாம்னு. தலையில விழுந்த இடி அது. அந்த டிமானிட்டைசேஷன் என்ன செய்ததுங்கிறத சொல்றேன். 70 கோடி மக்களின் சொத்தை 21 கோடி 21 நபர்களின் கையில் கொண்டு சேர்த்தது.
அந்த தப்புக்கான மன்னிப்பை நான் பகிரங்கமாக கேட்டவன். அரசியல்ல மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன், மரியாதையா பேச தெரிஞ்சவன் அதை விட பெரிய மனுஷன். எனக்கு ரெண்டும் தெரியும். வாழ்க நீவர் பல்லாண்டு, ஆனால் ஜனநாயக நாட்டில் வாழுங்கள், இல்லை என்றால் வெள்ளையனை போல் வெளியேறுங்கள். இது கோபத்தில் வரும் சொல்லல்ல, உங்களை பார்த்த பரிதாபத்தில் வருகிறது. அது நான் மட்டுமல்ல, வெளிநாடுகள் எல்லாம் பரிதாபப்படுகிறார்கள். ஐயையோ, உலக மகா ஊழல் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறதே, இது எப்படி இத்தனை கோடி மக்களுக்கு தெரியாமல் போனது என்று வெளிநாடுகள் கேட்டபொழுது, இது உள்நாட்டு விவகாரம், அதை நீ பேசக்கூடாது. சரி, நாங்கள் கேட்கிறோம் கணக்கு, இந்த தேர்தல் பத்திரங்கள் என்னன்னு கேட்டா அது மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நான் கொடுத்த காசு அது? ஏன் வேர்வையில வந்த வரி பணம் தானே அது. அந்த பணக்காரன் எங்க போய் தொழில் பண்ணா? எங்க வேர்வையில தானே அவங்க ஸ்கீயிங் ரிசார்ட் வச்சிருக்காங்க. எங்க வேர்வையில வழுக்கித்தான் அவங்க ஸ்கீயிங் ரிசார்ட், பனிச்சறுக்கு விளையாட்டு விளையாடுறாங்க. உறைந்து போன எங்கள் வேர்வையில் பனிச்சறுக்கு விளையாட்டு விளையாடும் இந்த 21 பணக்காரர்கள், அவர்களை அழிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. பாக்கி 70 கோடி மக்கள் யாரும் பட்டினி இல்லாமல் உறங்க போக வேண்டும் என்பதை சொல்லுகிறேன். இந்தியாவின் 35 விழுக்காடு பிள்ளைகள், குழந்தைகள் அரை பட்டினி, மால் நியூட்ரிஷன் என்று சொல்வார்கள். இவர்கள் சொல்லும் ஒளிமிகு எதிர்காலம் 2047 இந்த அரை பட்டினி குழந்தைகள் தான் வேலைக்கு வரப்போகிறார்கள். இதை நீ கவனிக்காமல் சென்றால் நீங்கள் சொன்ன அந்த இலக்கை எய்தவே முடியாது. இது சாபமில்லை, உண்மை. வயிற்றெரிச்சல், அந்த பிள்ளைகளின் வயிற்றெரிச்சல், அதை நான் உங்களுக்கு அடிக்கோடிட்டு காட்டுகிறேன். ஜனநாயக ஆட்சியில ஒரு கட்சியை ஒழிச்சே ஆகணும்னு சொல்றீங்களா? ஒழிக்கல, ஒதுங்கன்னு சொல்றேன் இப்போதைக்கு. மறுபடியும் ஜனநாயகம் புரிந்து இந்த நாட்டில் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற பாடம் படித்து வரும்பொழுது பார்க்கலாம். காமராஜ் அவர்கள் சொல்வது போல் ஆகட்டும், பார்க்கலாம். ஆகுமா? நடக்குமா? உங்கள் பேராசைக்கு எல்லை உண்டா? அதில் உங்களுக்கு கூட பார்ட்னராக 21 பேர் இருக்கிறார்களே, நீங்கள் நினைத்தாலும் அவர்கள் விடுவார்களா? வசூலுக்கு இறக்கி விட மாட்டார்களா?
இது தன் வீட்டை நாட்டுக்கு எழுதி கொடுத்த நேரு பிறந்த ஊர். திவான் பகதூர் என்பவரின் மகனாக, திவானின் மகனாக பிறந்த காந்தியார் அனைத்தையும் துறந்து மேல் சட்டை கூட போடாமல் தெரிந்த வெள்ளைக்காரன் கேலி செய்ய the half naked Fakir என்றார் சர்ச்சில். அவனுக்கு துணி தச்சு கொடுத்ததே நம்ம தான், நூல் நூத்து கொடுத்ததே அவன் தான். அவன் நம்மளை பார்த்து ஹாஃப் நேக்கட் ஃபக்கீர் என்றான். கிட்டத்தட்ட அதே குரல் தான். எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்கள் என்று சொன்னால் ஏற்கனவே போட்டதே பிச்சை என்றார்கள். எனக்கு சர்ச்சிலின் குரல் எதிரொலித்தது அங்கே. நாங்கள் பிச்சை கேட்கவில்லை, நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை, நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நினைவுபடுத்துகிறோம். பல்லாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் தந்த நூற்பாலைகள் எல்லாம் இன்று பஞ்சாய் பறந்து விட்டன. காரணம் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி இன்னொரு அணுகுண்டு, அதுவும் விசில் அடிச்சுக்கிட்டு தான் வந்தது சந்தோஷமா. அப்புறம் அதையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் நம்ம. ரெண்டு அணுகுண்டு ஜப்பான் மேல போட்ட மாதிரி முதலிடத்தில் இருக்க வேண்டிய நாம் பின்தங்கி விட்டோம். இருப்பினும் கடந்த 70 வருடங்களாக, 75 வருடங்களாக நாம் போட்ட உரம் இன்று தமிழகத்தை முன்னிலையில் வைத்திருக்கிறது. இந்திய மாநிலங்களில் முன்னிலையில் வைத்திருக்கிறது. வரி கட்டும் மாநிலங்களிலும் முக்கியமான இடத்தில் இருப்பது தமிழகம். சரியா வரி கட்டாத யூபிக்கும் பீகாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கறீங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அவனும் எங்க சகோதரன் தான். ஆனா அங்கேயாவது போய் சேர்ந்ததா அப்படின்னு பார்த்தா இல்ல, அவங்களும் இங்கதான் வேலைக்கு வர்றாங்க பீகார்ல இருந்து. அவங்க மெதுவா தமிழ் பேச கத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க எங்க வாயில இந்திய திணிக்க பாக்குறீங்க. நீங்க ஐயா இந்தி வாழட்டும். இந்தி மிக மிக இளம் மொழி, இந்தியாவின் மிக இளைய மொழி இந்தி. அது வர்த்தகத்திற்காக இரண்டு மொழிகளை கலந்து செய்யப்பட்ட மொழி, அது வியாபார வேலை. ஆனால் தமிழ் எங்கள் பண்பாடு. இங்கிலாந்துல ஆல்பபெட் கண்டுபிடிப்பதற்கு முன்னால், எழுத்துக்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் யாப்பருங்கல காரிகை எழுதிய ஊர் இது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும், என்ன மறந்துட்டோம், அதை நினைவுபடுத்த வந்திருக்கிறேன்.
என்ன சினிமாவில் என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் நான் பரமக்குடி பக்கத்துல இருந்து வந்தவங்கிறதுனால வந்துட்டாயா தெக்குத்தியான் அப்படிம்பாங்க. சரி, இந்த ஊர்ல தான் அப்படி சொல்றாங்க பரமக்குடி போல் இருக்குன்னு. நார்த் இந்தியா போனா அங்கேயும் அதான் வந்துட்டாயா தெக்குத்தியான் அப்படின்றாங்க. அது என்னமோ தவிர தெற்கு எங்கூட ஒட்டிக்கிட்டே இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தவரையிலும் நான் தெக்குத்தியான் தான், அதுல எனக்கு பெருமைதான். அதனால்தான் இங்கே இவ்வளவு சந்தோஷமாக இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன் நான். எனக்கு தலை நிமிர்வுதான், அது தோல்வியே அல்ல, எனக்கு ஒத்திகை. மக்கள் நீதி மையத்திற்கான ஒத்திகை. ஒத்திகையில் மிகவும் நம்பிக்கை வைத்திருப்பவன் நான். நல்ல கலைஞன். அவர் கலைஞர், நான் கலைஞன், ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. நல்ல கலைஞன். ஆக எனக்கு ஒத்திகையில் நம்பிக்கை உண்டு, முன் அனுபவத்தில் நம்பிக்கை உண்டு. அவை இரண்டையும் பெற்றுக்கொண்டு இப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுடன் தோள் உரசுவது எங்களுக்கு அனுபவ பாடம். அது என் கட்சி தொண்டர்களிடம் சொன்னேன், கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தேறுவார்கள், தேர்ச்சி பெறுவார்கள், எனக்கு தெரியும். இங்கே வந்து புற்றுநோய் மருத்துவமனை பண்றேன், IIM பண்றேன் என்று அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். ஏன் எலெக்ஷன் நேரத்தில் தான் இதெல்லாம் பண்ணணும்னு ஞாபகம் வந்துச்சா? இல்லை போலீஸ் ஸ்டேஷன் கட்டுறேன், புலனாய்வுத்துறை இங்க வைக்கிறேன், இதெல்லாம் எல்லா கவர்மெண்ட்டும் செய்ய வேண்டிய வேலை. எலெக்ஷன் நேரத்தில் சொல்ற வார்த்தைகள் அல்ல அவை. அதனால பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன், முடிந்ததை மட்டும் சொல்லுங்கள், முடித்து வைத்ததை பற்றி சொல்லாதீர்கள். என் தம்பி உதயநிதி அவர்கள் ஒரு செங்கல் எடுத்து காட்டினா கோபம் வருது. நீங்க தானே ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு செங்கலை வச்சுட்டு போறீங்க, ஆனா கட்டடமே எழும்பாது, செங்கலை மாத்திரம் வச்சுட்டு போவீங்க. அதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி தம்பி கோட்டை கட்டிடுவாரு. நான் போன இடத்துலயும் சொன்னேன், இங்கேயும் மறுபடியும் சொல்றேன். இன்னொரு கோட்டையை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள், அது எங்களுக்கான கோட்டை. திரு ஸ்டாலின் ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். நான் எதையும் துறந்து போட்டு உடைப்பது என்பதல்ல, மனதை திறப்பது என்பதுதான் இது. நான் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்தவன். அந்த விமர்சனங்களை எல்லாம் ஏற்று என் விமர்சனத்தில் என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அது நல்ல தலைமைக்கான அழகு.
காந்தியாரிடத்தில் மட்டும்தான் போய் எதிர்த்து நின்று எதிர்வாதம் செய்ய முடியும். இன்னைக்கு டெல்லியில எந்த தலைவர்கிட்டையாவது எதிர்வாதம் பண்ண முடியுமா? ஏன் அப்படின்னு காந்தி கிட்ட போய் சண்டை போடுவாங்க. எதுக்கு நாட்டை பிரிச்சு கொடுத்த, எதுக்கு 55 கோடி ரூபாய் கொடுத்த? நான் சொல்றேன் இரு, கோவப்படாத சொல்றேன்னு பதில் சொல்வார் காந்தி. அந்த பண்பு ஜனநாயக பண்பு. அது ஜெயிலில் தள்ளினாலும் பற்றிக் கொள்ளும், தொற்றிக்கொள்ளும். அப்படி வந்தவர் தான் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். படிப்படியாக ஜனநாயக பண்பை படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர். நாங்க தான் கிராம பஞ்சாயத்து என்பதை முன்னெடுத்தவர்கள் என்றெல்லாம்.